Astro மருத்துவத்தில் ஸ்ரீநேசி அஸ்ட்ரோவில் இன்னைக்கு மேசராசி, அதுக்கப்புறம் கடகராசி, அப்புறம் கன்னி ராசி, விருச்சிக ராசி, அடுத்து கும்பராசி, இவங்களுக்கு தன வரவு தரும் ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். அவங்க மற்றவங்கள தராதா அப்படின்னா இவங்களுக்கு ஒரு அமைப்பு இருக்குது, அதுக்காக தான் சொல்ல வரேன் நான். சரிங்களா? இப்போ மேசராசிக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கும்போது அங்கே வந்து சுக்கிரனோட வீடு, இது ரிஷபம். மேசத்துக்கு ரெண்டாம் இடம் ரிஷபம். இந்த சுக்கிரனோட அமைப்பாக இருக்கிறதுனால அந்த இடத்தோட அமைப்பு என்ன பண்ணும், மேசத்துக்கு பலமான தனவரவை கொடுக்கும். அவங்க அதிகமாக வந்து சகோதரிகளோடு பிணைக்கப்படுறதுக்கான வாய்ப்பு மேசத்துக்கு ஜாஸ்தியாக இருக்கும். இல்லை பெண்களோடு சேர்ந்து வேலை செய்வதற்கான வாய்ப்பு அவங்களுக்கு வந்து கிடைக்க தொடங்கும். அப்போ அந்த பெண் குழந்தைகளுக்கு மதிப்பு கொடுக்கறது, சகோதரிகளுக்கு மதிப்பு கொடுக்குறது, சகோதரிகளுக்கு தேவையான வாய்ப்பு கொடுக்குறது, இதை வந்து மேசம் செய்ய செய்ய என்ன ஆகும்னா அவங்களுக்கு தனவரவு பணவரவுங்கிறது ரொம்ப அதிகமாக கிடைக்க தொடங்கும். ஏன்னா கையிருப்பு பணம் அப்படிங்கிறத கொடுக்கறது குடும்ப ஸ்தானத்தை கொடுக்கக்கூடியது அந்த ரெண்டாம் இடம் தான். அப்போ மேசத்துக்கு இந்த ரெண்டாம் இடங்கிறது சுக்கிரனாகவே இருக்கிறதுனால அது பலத்தை கொடுக்கக்கூடிய இடமா இருக்குது. அங்கே சுக்கிரன் ஆட்சி, அது போக வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து உச்சம் பெறுவார் ரிஷபத்தில். அப்படிங்கும்போது மனம் ஸ்திரமாக மாற தொடங்கும். அப்போ மேசராசிக்காரங்க இந்த பெண்களை வந்து ஏதாவது வாட்டுற மாதிரி வேலையை செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிம்மதியான தன்மை மனசில் வந்து இல்லாமல் போயிடும். கையிருப்பு அந்த மாதிரி சுகமான வாழ்க்கையில் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போயிடும். அதனால் அந்த செயலை செய்யாமல் நீங்கள் வந்து அடுத்து கடகராசி. சரிங்களா? கடகராசிக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து சிம்மமாக வந்து வரும். அப்போ சிம்மம் வரும்போது சூரியனுடைய ஆதிக்கத்தன்மை அது வந்து ஐ காலசேகரம் ஐந்தாம் இடம். அப்போது கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு மூலமாக வரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் அப்படிங்கிறது கடகராசிக்கு அதிகமான பலத்தை கொடுப்பதாக இருக்கும். மேலும் அது வந்து சூரியனுடைய இடமா இருக்கிறதுனால தந்தை ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ தந்தையுடைய மன மகிழ்ச்சிக்காக, தந்தையை வந்து குடும்பத்தோடு சேர்த்து வைத்து பார்த்துக்கொள்ளக்கூடிய தன்மைக்காக வந்து கடகம் வந்து செயல்படும் போது அவங்களுக்கு மேன்மையான வாய்ப்பு வந்து ஜாஸ்தியாக கிடைக்கும். தந்தையினுடைய அறிவை எடுத்து செயல்படுத்தும் போதும் அவங்களுக்கு மேன்மையான வாய்ப்பு வந்து ஜாஸ்தியாக கிடைக்கும். சரிங்களா? அப்போ இரண்டாம் இடம் வரும்போது தந்தை மூலமாக ஒரு ஆதரவு வரப்போ தந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா கடகத்திற்கு முழுமையாக இது செய்ய முடியாது. ஏன்னா பன்னிரெண்டாம் இடமா இருக்கிறதுனால. அப்போது இந்த இடத்துலேருந்து பார்க்கும்போது ஒவ்வொரு ரெண்டாம் இடத்துக்கும் இன்னும் முதலிடம் வந்து பன்னிரெண்டாம் இடமாக வரும். அப்போ ரெண்டாம் இடம் தான் கஷ்டப்படணும் இல்லையா? இந்த ரெண்டாம் இடமாக இருக்கு வாங்குறவங்க கஷ்டப்பட மாட்டாங்க. அப்போ கடகத்திற்கு ஞானத்தின் மூலமாக, அதாவது வாக்கின் மூலமாக, நம்முடைய வாக்கின் மூலமாக வருமானம், அதுவும் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டதில் வருமானம் அப்படிங்கிறது வர தொடங்குது ஐந்தாம் இடம் வரும்போது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் இருக்கிறதுனால ஒரு சில நெருப்பு அப்படிங்கிற சம்மந்தப்பட்டது வந்து சூரியன் போது நெருப்புனா நெருப்பு மட்டும் கிடையாது, வெளிச்சம்னு சொல்லலாம். அப்போ வெளிச்சம் சம்மந்தப்பட்டது, அப்போ ஒளி சம்மந்தப்பட்டது, இதுலையெல்லாம் வந்து கடகம் செயல்படும் போது அவங்களுக்கு வெற்றி வந்தாங்க. இன்னொரு பக்கம் சூரியன் வந்து அரசு சம்மந்தத்துக்கு உபயோகம் உபயோகமாக இருப்பாங்க. அப்போ அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவங்களுக்கு ஜாதகத்தில் அமைப்பு ஜாஸ்தியாக இருந்ததுன்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு அரசு சம்மந்தப்பட்ட துறையில் வந்து வேலை வந்து நடக்கப்படும். அப்போ அந்த கடகராசிக்காரங்களுக்கு ராசிக்காரங்க மட்டுமா லக்னக்காரங்களுக்கு அதிகமாக வேலை செய்யும். மேச லக்னமாக கடக லக்னமாக இருப்பவர்களுக்கும் வேலை செய்யும், ராசியாக இருப்பவர்களுக்கும் இந்த வேலை வந்து சிறப்பாக செய்யப்படும். அதுக்கடுத்து இருக்கிறது கன்னி.
இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இரண்டாம் இடங்கிறது துலாம் சுக்கிரனாக வந்து வரும். அப்போ சுக்கிரனாக வரும்போது அங்கே கயிறு பணம், இது தனவரவு இதெல்லாம் ஜாஸ்தியாக வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக கிடைக்க தொடங்கும். சரிங்களா? காலச்சக்கரத்தின் பிரகாரம் வந்து கன்னி ராசிக்கு அந்த இடம் துலாம் அப்படிங்கிறது ஏழாம் இடமாக வரும். அப்போது கணவனுடைய அல்லது மனைவியுடைய வருகைக்கு பிறகு ஒருத்தர் கல்யாணமானது, கன்னி ராசி கல்யாணமானதுக்கு அப்புறமா அந்த ராசிக்காரங்களுக்கு மனைவி வந்ததுக்கப்புறம் வாழ்க்கை ஆணாக இருந்தால் அல்லது கணவன் வந்ததுக்கப்புறம் வாழ்க்கை பெண்ணாக இருந்தால் அப்படிங்கிற அமைப்பு வந்து வரும். ஏன்னா காலச்சக்கரத்தோடைய தொடர்பும் வந்து எப்போதுமே செயல்பட தொடங்கும். அந்த காலச்சக்கரங்கிறது பிரபஞ்சத்தோட இயக்கம், காலச்சக்கரங்கிறது பிரபஞ்சத்தோட இயக்கம். நம்மளுடைய ஒவ்வொரு பிறப்பும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ராசி லக்னம் தனி தனித்தனி தனி தனித்தனி இயக்கம். அப்போது இந்த இயக்கம் அந்த இயக்கம் சேரும்போது அது ரெண்டும் சேர்ந்து வர்றது தான் வெற்றியை வந்து கொடுக்குறது. சரிங்களா? அங்கே மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா காலச்சக்கரமும் பிறப்பும் வந்து ஒரே மாதிரி இருக்கும். அதனால் நான் என்ன சொல்கிறேன், நான் அது தனியாக சொல்லலை. ஆனால் சிம்மத்துக்கு வரும்போது என்ன சொன்னேன், காலச்சக்கரம் அஞ்சாம் இடம் சொன்னேன், கடகத்துக்கு ரெண்டாம் இடம்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி கன்னிக்கு வரும்போது துலாம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கன்னிக்கு ரெண்டாம் இடமா இருக்கும், காலச்சக்கரத்துக்கு ஏழாம் இடமா இருக்கும். அப்படி கனெக்ஷன் பண்ணும்போது தான் ஒரிஜினலாக வந்து ஒரு பலன் வந்து எப்படி கிடைக்கும்னு சொல்ல முடியும். அப்போது கன்னி ராசிக்கு கணவனோ அல்லது பெண்ணாக இருந்தால் கணவனோ ஆணாக இருந்தால் மனைவியோ வந்த பிறகான கண்டிப்பாக ஒரு சின்ன மாற்றமாவது அவங்க வாழ்க்கையில் வந்திருக்கும். செல்வாக்கு நிலையில் உயர்வு நிலையில் அவங்க மூலமாக தான் வாய்ப்பு கிடைக்க தொடங்கும். அது சரியான விதத்தில் கர்ம தொடர்பு வந்துச்சு அப்படின்னா அவங்க மூலமாக வாழ்க்கை உயரவும் தொடங்கும். சரியான கர்ம தொடர்பு இல்லை அப்படின்னா அவங்க மூலம் வாழ்க்கை தா தாழ்ந்து போக தொடங்கும். அது வந்து அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து. அதுக்கடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு தனுசு ரா தனுசு ராசியாக வரும் ரெண்டாம் இடம். காலச்சக்கரத்தின் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடமாக வரும். ஒன்பதாம் இடம்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம், முன்னோருடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய இடம். சரிங்களா? முன்னோருடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய இடம். சரிங்களா? அப்போது முன்னோருடைய ஆசீர்வாதத்தில் முழுக்க உங்களுக்கு கொடுத்து வெற்றி வாய்ப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இடமா தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசி அப்படிங்கிறது இருக்கிறதுனால நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ குருத்தன்மைன்னு என்ன பண்ணணும், நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு குருனாலே ஒரு குழந்தைக்கு செய்யக்கூடிய ஒரு தன்மைன்னு ஒரு ஒரு கணக்கு வந்து வரும். அப்போ குழந்தைங்கும் போது குழந்தைக்கு செய்கிற மாதிரி நீங்கள் யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன உதவி செஞ்சுக்கிட்டே வர வர விருச்சிக ராசிக்கு மேலும் மேலும் பெருகக்கூடிய தன்மை வந்து வரும். அப்போது ஒன்பதாம் இடமா இருக்கிறதுனால அது பூர்வீக சொத்தோட தன்மையும் வர மாதிரி வர்றதுனால அவங்க பேரில் சொத்து கித்தெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவுமே மேன்மையை தொடங்கக்கூடிய தன்மைக்கு வந்து விருச்சிக ராசி கிடைக்கும். ஆனால் விருச்சிக ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எவ்வளோதான் தன் பேரில் இருந்தாலும் கூட அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. விட்டு கொடுக்குற பணப்பான்மை அவங்க ஜாஸ்தியாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா அதுக்கு காரணம் வந்து சந்திரன் வந்து நீசப்பட்டு போயிருக்கிறதுனால அந்த தன்மையை வந்து அப்படி ஏற்பட தொடங்குது. வேறு ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு நீங்கள் இறை வழிபாடை பௌர்ணமி நாளில் வந்து மௌன விரதம் இருக்கிறது இந்த மாதிரிலாம் நீங்கள் செயல்பட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், ஒரு மிகச்சிறந்த மேன்மையான வாய்ப்பினை பெறுவதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். அந்த ரெண்டாம் இடம் தனுசுங்கிறது இவர்களுக்கு மிகுந்த பலத்தை கொடுத்து சிறப்பான வாழ்வை வாழ வைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கொடுக்கும். அடுத்து கும்பராசிக்காரங்களுக்கு ரெண்டாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா மீனம், அதுவும் குருவாக இருக்கிறதுனால அவங்களுக்குமே வந்து தனவரவு இதெல்லாம் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அவங்களுமே பிறகு கொடுத்துட்டு வாழ்றதுல வந்து பெருமைப்படக்கூடிய இருப்பாங்க. உங்களுக்கு விருச்சிக ராசியும் சரி கும்பராசியும் ரெண்டுமே வந்து அடுத்தவங்களுக்கு கொடுத்து வாழ்றதுல ஒரு சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்ககிட்ட வாங்கினவங்க ஜாலியாக இருப்பாங்க. அவங்ககிட்ட வாங்கி வாங்கிட்டு வாழ்றாங்க இல்லையா, அவங்க ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. இதில் விருச்சிக ராசிக்காரங்கட்டையும் கும்பராசிக்காரங்கட்டையும்.
விருச்சிக ராசிக்காரங்க தன் மனசை கஷ்டப்படுத்தினா கூட அவங்களுக்கு அள்ளி கொடுத்துட்டு போயிடுவாங்க. கும்பராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா தன்னை கஷ்டப்படுத்துறவங்ககிட்ட நெருங்கி போக மாட்டாங்க. அது மீறி வந்து கஷ்டப்படுத்தி எப்படியாவது வந்து மன்னி மறுபடியும் வந்து மன்னிப்பு கேட்டால் அவங்களுக்கு அள்ளி கொடுத்துருவாங்க. அப்போது யார் ரொம்ப பெரிய ஏமாளி அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தோம்னா கும்பராசி தான் ரொம்ப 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 பெரிய ஏமாளி. தனக்கு வந்து ஏமாத்துறவங்க தான் கூட வராங்க தெரிஞ்சால் கூட அந்த கும்பராசி என்ன பண்ணுறா, தன்னை பற்றி அவன் உயர்வாக நினைக்கிறான் அப்படிங்கிறதுக்காகவே அப்படியே கொடுத்துரும். ஏன்னா காசி திரும்புறம் பதினொன்றாம் இடம் வந்து கும்பராசி பெருமதிப்பு கொண்ட இடம் பதினொன்றாம் இடம். அப்போ அந்த பெருமதிப்பை வந்து யாராவது சொல்ல சொல்ல நல்லா தான் இருக்கும், ஏதோ சொல்லிட்டான்ப்பா போனா போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாழ வச்சோம். ஆனால் விருச்சிக ராசி என்ன பண்ணாது தெரியுமா, காசி எட்டாம் இடமா இருக்கிறதுனால விருச்சிக ராசியை மனம் நோகப்படி செஞ்சுட்டாங்க அப்படின்னா எந்த காரணமும் விருச்சிக ராசி என்ன பண்ணாது, அவங்ககிட்ட நெருங்கி போகவே போகாது. அவங்ககிட்ட ஒரு துளி கூட நெருங்கி போகாமல் அவங்க விட்டு விலகிடும், அவங்க கண்டுக்கவே கண்டுக்காது. அந்த மாதிரி ஒதுங்கி போகக்கூடிய அளவுக்கு காலத்துக்கு விட்டு போகிறது விருச்சிக ராசி தான். பணத்தை எடுத்துகிட்டே போயிட்டா கூட திரும்பியே பார்க்காது, பேசவே பேசாது, அப்படியே ஒதுங்கி போயிடும். அது மாதிரி இருக்கிறது விருச்சிக ராசி. கும்பராசி வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து ஏதாவது சொல்லும் போதே கடுமையாக சொல்லும் வார்த்தைகள். ஏன்னா அந்த வரவு கொடுக்கக்கூடிய இடமும் ரெண்டாம் இடம் தான், வார்த்தையும் அப்படி தான். ரொம்ப போல்டாக இது வந்து தப்புனா தப்பு அப்படின்னு பயங்கரமாக பேசி எல்லாத்தையும் எல்லாருமே எரிச்சு எரிஞ்சு தூக்கி எறிஞ்சு பேசிடும். பேசிட்டு மறுபடியும் கும்பராசி என்ன பண்ணோம்னா அவங்ககிட்ட போய் திரும்ப போய் நிற்கும், கூச்சமே படாது. நமக்கு உறவு வேணும் அப்படிங்கிறதுக்காக திரும்ப போய் நின்று அவங்க கூட பேசும். அந்த தன்மை வந்து கும்பத்துக்கு இருக்கும். ஆனால் விருச்சிகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் போய் நிற்கும் போதே ஃபிஃப்டி பர்சன்ட் நிற்காது. ஒரு முறை விருச்சிகம் வந்து கோவப்படுச்சுன்னா திரும்ப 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 அவங்ககிட்ட கெஞ்சணும், திரும்ப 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 பேச சொல்லி இது பண்ணிட்டே இருக்கணும். அவங்க செஞ்சு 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 ஏழு நாள் எட்டு நாள் கூட இறுகி போய் கிடப்பாங்க. தேள் மாதிரி கொட்டுவாங்க, ஈஸியாக வார்த்தையில் கொட்டிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு தன்மை வந்து விருச்சிக ராசிக்கு வந்துருக்கு. இப்படி கொட்டக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய நீங்கள் என்ன பண்ணணும், விருச்சிக ராசிக்காரங்க உதவிகளை நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் செஞ்சுக்கணும். உங்கள் பேரில் சொத்து இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் சொத்தை வந்து தாராளமாக என்ன பண்ணலாம், எழுதி வச்சு வச்சுக்கலாம். இதில் உங்கள் ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி சம்மந்தப்பட்ட இடம் வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கும் இருக்குதான்னு சொல்லி பார்த்துட்டு அது சொத்து வந்து அவங்க பேரில் வாங்கலாமா வாங்கலாமான்னு பார்க்கணும். ஸோ ரெண்டாம் இடத்தை வச்சு மட்டும்தான் பேசிட்டு இருக்கோம், சரிங்களா? இன்னும் முழுமையான ஜாதகத்தை ஆய்வு பண்ணோம்னா மட்டும்தான் அங்கே வந்து எந்த அளவுக்கு இந்த ரெண்டாம் இடத்தோட பலம் வந்து அவ்வளோ ஆழமாக இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். அப்போ கும்பத்துக்கும் பலம் இருக்குது, ரெண்டாம் இடம் குருவாக இருக்கிறதுனால. விருச்சிகத்துக்கும் ரெண்டாம் இடம் குருவாக இருந்தால் பலம் இருக்குது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கர்ம தொடர்புல வந்து குரு வந்து ராகு கர்மா கொடுப்பாருன்னு இருக்காரு இல்லையா? அப்போ என்ன பண்ணுவார், அந்த ராகு கர்மாங்கிறது எது கொடுத்தாலும் பெருசாக கொடுப்பாரு, இல்லைன்னா என்ன பண்ணுவார், எது கொடுத்தாலும் சிறுசாக கொடுப்பாரு. அப்போது குரு இருக்கும்போது மென்மையாக பேசணும் இல்லை, ஏன் கடுமையான வார்த்தைகளை விருச்சிக ராசியும் சில தேர்ப்படுற மாதிரி பேசும், கும்பராசி அதிகமாக எல்லாத்தையுமே எனக்கு இதுதான் வேணும் இதுதான் வேணும் அதை முடிச்சுலாம் பேசிலாம் சொல்லி தான் செய்யும். ஏன் அப்படி செய்கிறாங்கன்னா அங்கே ராகு கர்மானம் இருக்குது. அப்போ என்ன இருக்கும், ராகு கர்மானம் வரும்போது வாக்கில் ராகுன்னா எப்படி இருக்கும், ரொம்ப கடுமையாக தான் இருக்கும் வார்த்தை, அதுதான் கணக்கு. அப்போது உள்ளே ஒழியக்கூடிய கர்ம தொடர்பு ஒரு பலனை கொடுக்கும், வெளியே இருக்கக்கூடிய குரு தன்மை ஒரு பலனை வந்து கொடுக்கும். அப்போது குரு ராகு கர்மா அங்கே கும்பராசியில் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த கால சக்கரத்துக்கு இடத்துக்கு இடம் இருக்கு இல்லையா, பன்னிரெண்டாம் இடம், அது சூரிய கர்மா கொடுக்கும். அப்போ சூரிய கர்மாவும் குரு ராகு கர்மாவும் ரெண்டு சேர்ந்துன்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும்? நான் சொல்கிறது தான் பெருசு, நான் சொல்கிறது கேளு, நான் சொல்கிறது நீ ஏன் கேட்க மாட்டேங்கிற, அப்படி கேட்காம என்ன செய்கிற நீ, அப்படி செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது, நான் சொல்கிறதான் கேட்கணும், நான் செய்யறதான் சரி அப்படின்னு நிற்கிறது எதுனா கும்பம். அந்த தனவரை கொடுக்கக்கூடியது தான் விருச்சிகம் தனவரை கொடுக்கும் தான். அப்போ மேசத்துக்கு, கடகத்துக்கு, கன்னிக்கு, விருச்சிகத்துக்கு, அதுக்கப்புறம் கும்பத்துக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா தனவரவு கிடைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு வந்து இருக்குது. அதே மாதிரி மகர ராசிக்கும் தனவரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது இடம் சனியாக இருந்தால் கூட காலச்சக்கரத்தின் பிரகாரம் பத்தாம் இடம். அப்போ காசுக்கு பதினொன்றாம் இடமா இருக்கிறதுனால கும்பம் இருக்கிறதுனால அந்த கும்பம் வந்து பயங்கரமான வரவை, தனவரவை, எல்லா வாய்ப்பையுமே யார் கொடுக்கும்னா அதிகமாக வந்து மகரத்துக்கு கொடுக்கும். அப்போது மகரத்தோடு கும்பம் தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா கும்பத்தினால் எல்லாவித பலனையும் மகரம் பெற்றுக்கொண்டே இருக்கும். அது கும்பத்துக்கு தெளிவாக தெரிந்தாலும் ஆனந்தமாக செய்து கொடுக்கும் கும்பம் மகர ராசி. அப்படி ஒரு பிணைப்பு. ஏன்னா ரெண்டுமே ஒரே இணைவாக இருக்கிறதுனால ஏ நம்மால் தாண்டா கொடுக்குறோம், இனம் இனத்தோடு சேருங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடும். அந்த கும்பத்துக்கும் மகர ராசிக்கும் அப்படி ஒரு பாண்டிங் வந்து உருவாயிடும். அப்போது எவ்வளவுதான் கும்பத்திட்ட இருந்து மகரம் வந்து எதையாவது ஒன்று பொய் சொல்லி வாங்கினா கூட திரும்ப போய் நின்னவனே நம்ம போய் வந்து நிற்கிறான்டா, அவன் அன்னைக்கு பேசினா நீ பரவாயில்ல தான் முழு சப்போர்ட் பண்ணணும். மற்ற பக்கம் நியாயமே இருந்தாலும் இங்கே அநியாயமே இருந்தாலும் கூட ஒரு சில என்ன பண்ணி தெரியுமா, கும்பம் வந்து மகரம் சப்போர்ட் பண்ணும். அந்த மாதிரி ஒரு பாண்டிங், சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணிடாதீங்க, அநியாயத்துக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த கர்ம தொடர்பு எப்பயாவது கர்மா பூமரங்கா மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மகரத்துக்கு அநியாயத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மாட்டிக்கிறது யாரு? கும்பம் தான் மாட்டிக்கும். ஏன் கும்பத்துக்கு வந்து மற்ற இடத்துல எல்லாம் அதிகாரமாக பேசும்போது மகரத்துக்கிட்ட அதிகமாக பேசினாலுமே அதுக்கிட்ட வந்து எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்து அதுக்கிட்டே அடங்கி போயிருக்காங்கன்னா ஒரே இனம், இதுவும் சனி அதுவும் சனி, அப்போ ஒரே இனமாக இருக்கிறதுனால அது வந்து அடங்கி போயிடும். அப்படி அடங்கி போகும்போது என்ன பண்ணணும், இந்த மகரம் வந்து இந்த கும்பத்துக்கு அந்தஸ்து கொடுக்கும். ஏன்னா காசுக்கு பத்தாம் இடம் வந்து கும்பம், இது மகரம், பத்தாம் இடம் வந்து மகரம், அது வந்து அந்தஸ்து கொடுக்கக்கூடிய இடம். அப்போ அந்த அந்தஸ்தை வந்து இது என்ன பண்ணிடும், டக்குன்னு எடுத்து கொடுத்துரும். உனக்கு நான் கொடுத்துட்றேன், வேறு யாரும் இது பண்ணல, நான் உன் கூட வந்து இருந்துட்டு உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துரும். கொடுத்த உடனே இந்த கும்பம் வந்து எப்படி பண்ணாலும் இவன் நமக்கு சப்போர்ட் பண்ணிடுறான் அப்படின்னு என்ன பண்ணிடுவான், அந்த கும்பம் மகரம் சப்போர்ட் பண்ணிட்டு போயிடும். இப்படியே இருந்து தான் போதும். ஆனால் இது நல்ல முறையில் போச்சு அப்படின்னா இருவருக்கும் வெற்றி வேலை முறையில் ஏதாவது செஞ்சிட்டாங்க அப்படின்னா அது என்னைக்காவது ஒரு நாளைக்கு யாராவது ஒருத்தர்கிட்ட யாருடைய கர்மா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குதோ அவங்கக்கிட்ட ஷிஃப்ட் ஆகிடும். ஒரே கும்பத்துக்கு கும்பத்துக்கே போயிடாது, மகனா மகத்துக்கு போயிடாது, ரெண்டுமே ஒரே இனமாக இருக்கிறதுனால எவர் ஒருவர் அதிகமாக தவறுகளை செய்கின்றாரோ அவரிடம் என்ன பண்ணிடும், இந்த கர்ம தொடர்பு ரெண்டு தொடர்பு சேர்ந்து ஒருத்தர் போயிடும். இதுதான் விஷயம். அப்போது இந்த ரெண்டாம் இடம் வந்து எப்படி வரவை கொடுக்குதுங்கிறத இந்த இடத்துக்கு காட்சிகள் தான் சொல்லியிருக்கிறேன். மீதி இருக்கக்கூடிய ராசிகளுக்கெல்லாம் எப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு ஜாதகத்தை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்பரை பண்ணுங்க. ஆன்லைன் மூலமாக ஜோதிடம் படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் நீங்கள் தாராளமாக டிஸ்கிரிப்ஷன் நம்பரை தொடர்பு கொண்டு ஜோதிடம் வந்து படிச்சுக்கலாம். சரிங்களா? குருவே நம, தந்தையே நம. நன்றி, வணக்கம்.
இங்க ஏதாவது சாப்பிடுங்க போங்க.